தமிழக அரசியல் களம் சட்டமன்ற தேர்தலுக்கு பரபரப்பாக சென்று கொண்டிருக்கும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளது. Edapadi பழனிசாமி தலைமையில்தான் இந்த கூட்டணி அமைகிறது என்று உள்துறை அமைச்சர் amitshah அறிவித்திருந்தார். இதனையடுத்து NDA கூட்டணியில் பெரிய கட்சியை இழுக்கும் முயற்சியை பாஜக முயற்சி செய்து வருவதாக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேச்சு எழுந்துள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலில் மும்முனை போட்டியா அல்லது நான்கு முனை போட்டியா என்ற கேள்வி இருந்து வந்தது. இந்நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவானதை அடுத்து vijay தனித்து போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. ஒரு பக்கம் திமுக காங்கிரஸ் கூட்டணி உருவாகியுள்ள நிலையில் seeman தனித்து போட்டியே என்று கூறி வரும் நிலையில் NDA கூட்டணிக்கு சீமானை கொண்டுவர பாஜக திட்டமிட்டுள்ளதாக அரசல் புரசலாக அரசியல் வட்டாரத்தில் பேச்சுக்கள் தொடங்கியுள்ளது. இதற்கிடையேதான் சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள தனியார் பல்கலைக்கழகத்தின் நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக தமிழ்நாடு வந்திருந்த மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை ந.த.க தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman சந்தித்து பேசியுள்ளதாக தகவல்கள் பரவின. அதேபோல் சென்னையில் தங்கியுள்ள நிர்மலா சீதாராமனை அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சந்தித்து ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக பேசியதாக கூறப்பட்டது. நிர்மலா சீதாராமனை சந்திக்கவில்லை என்று seeman மறுத்துள்ளார். இதுவும் கூட பாஜக நாம் தமிழர் கூட்டணி பற்றிய விவாதங்கள் அதிகமாக எழுந்தது. இந்நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியில் சீமானை இழுப்பதற்கான முயற்சிகள் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறதாம். பாஜகவின் ஒரு லாபி இதற்கான முயற்சிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார்களாம். அதிமுக கூட்டணியில் இந்த முறை பாஜக கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட இடங்களை பெற திட்டமிட்டு வருகிறதாம். அதாவது அதிமுக சில இடங்களை கூட்டணி கட்சிக்கு கொடுத்தால் பாஜகவும் கூடுதல் இடங்களை வாங்கி அதை டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் போன்றவர்களுக்கு பிரித்து கொடுக்கும் திட்டத்தில் இருக்கிறதாம். அதாவது கூட்டணியிலேயே உள் கூட்டணி கொண்டுவர திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் Edapadi யிடம் தினகரன், ஓ பன்னீர்செல்வத்தை சேருங்கள் என்ற கோரிக்கையை பாஜக வைக்க வேண்டியது இருக்காது. தேமுதிக, பாமக, புதிய தமிழகம் தொடங்கி இன்னும் சில உதிரி கட்சிகள் என்று பெரிய கூட்டணி லிஸ்ட் amitshah கையில் உள்ளதாம். இந்த லிஸ்டில் நாம் தமிழர் பெயரும் உள்ளது என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். இவர்களுடன் நாம் கூட்டணியை உறுதி செய்ய வேண்டும், அதற்கான பணிகளை நாங்கள் செய்கிறோம், இவர்கள் யாருடனும் மோதல் மட்டும் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று amitshah கூறியுள்ளதாக தெரிகிறது. இதன் மூலம் மத்தியில் உள்ள மோடி மற்றும் முக்கிய தலைவர்கள் எல்லாம் திமுகவை அகற்ற வேண்டும் என்ற முடிவில் உள்ளதாகவும் திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.